மீண்டும் மேடையை அலங்கரிக்க அதே குட்டிப்பூக்களின் கூட்டம். பரலோகம் செல்ல மணியெல்லாம் முக்கியம் இல்ல, ஆவியின் கனிதான் முக்கியம்னு உயிருள்ள வசனங்கள் மூலமா நம்ம உயிரடைய செய்ய வரப்போகின்றனர் நமது R A G children department. Welcome guys.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இறுமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. ஒன்று கொரிந்தியர் பதிமூணு நாலு டு எட்டு.
உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களிகூருவார்களாக. சங்கீதம் அஞ்சு பதினொன்று.
மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள். இதோ, பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டுமென்று முன்மாரியும் பின்மாரியும் வருமளவும் நீடிய பொறுமையோடே காத்திருக்கிறான். யாக்கோபு அஞ்சு ஏழு.
ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் நாலு முப்பத்தி ரெண்டு.
நற்குணம் ஆவின் கனியோ சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் இருக்கும். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எ- எபிரெயர் பதினொன்று ஆறு.
கர்த்தர் நம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். சாந்த குணமுள்ளவங்களை இரட்சிப்பினால் அலங்கரிப்பார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒம்பது நாலு.
பந்தயத்திற்குப் போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தைப் பெறும்படிக்கு அப்படிச் செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தைப் பெறும்படிக்கு அப்படிச் செய்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம்.